பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இன்று நாம் பார்ப்பது சூரத்துன் நிசாவுடைய மூன்றாவது வசனம். وَإِنْ خِفْتُمْ أَلَّا تُقْسِطُوا فِي الْيَتَامَى فَانكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَى وَثُلَاثَ وَرُبَاعَ فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً أَوْ مَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ ذَلِكَ أَدْنَى أَلَّا تَعُولُوا. அனாதை பெண்களை திருமணம் செய்து கொண்டு அவர்கள் விஷயத்தில் நீதமாக நடக்க மாட்டோம் என நீங்கள் அஞ்சினால் மற்ற பெண்களில் உங்களுக்கு விருப்பமானவர்களை இரண்டிரண்டாகவோ மும்மூன்றாகவோ நான்கு நான்காகவோ நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். அவ்வாறு பலரை திருமணம் செய்தால் அப்போதும் அவர்களுக்கிடையில் நீங்கள் நீதமாகவே நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நீதமாக நடக்க முடியாதென பயந்தால் ஒரு பெண்ணை மட்டும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அல்லது நீங்கள் வாங்கிய அடிமை பெண்களையே போதுமாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் தவறு செய்யாமல் இருப்பதற்கு இதுவே சுலபமான வழியாகும். இந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா மிக முக்கியமான சில விடயங்களை வழிகாட்டுகிறான். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமானதொரு பகுதிதான் திருமணம் என்றது. திருமணம் முடிக்கக்குள்ள எப்படியான ஒரு நிலையில் அவர் தயாராக வேண்டும், எந்த முறையில் பெண்களை கையாள வேண்டும் என்ற விஷயத்தை வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமானதொரு பகுதி தான் இந்த பகுதி. இது அல்லாஹ் தாலா புனித அல் குர்ஆனில் இவ்வாறு தெளிவுபடுத்துகிறான். இந்த பலதாரம் சம்பந்தமாக பேசக்கூடிய இந்த வசனம் எதை இந்த எப்படியான காலத்தில் இறங்குதுன்னா, இது இந்த வசனம் வந்து இஸ் இன்றைக்கு நாங்கள் பொதுவாக பார்க்குறோம், எல்லாரும் சொல்கிற மாதிரி இஸ்லாத்தில் நாலு கல்யாணம் முடிக்கலாம் என்று இருக்குது. ஆனால் இஸ்லாத்தில் நாலு கல்யாணம் முடிக்கிறன்ற வசனம் வரக்குள்ள எல்லாரும் நினைக்கிறது இஸ்லாத்தில் தான் நாலு கல்யாணம் முடிக்கலாம்னு நினைக்கிறது. ஆனால் பொதுவாக இந்த ஆயத்து இறங்குற காலம் எப்படி இருந்துச்சுன்னா, பொதுவாக இவங்க நாலு அஞ்சு ஆறு பத்தெல்லாம் முடிச்சு கொண்டு வச்சு கொண்டு இருக்கிற காலமாக தான் அந்த காலம் இருந்துச்சு. இஸ்லாம் வந்து இப்போ முடிக்காதாக்க நாலு நாள் முடிங்கப்பான்னு ஒரு வழிகாட்ட இல்லை. இந்த இந்த வழி இந்த ஆயத்தை எப்படி இறங்குதுன்னா ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு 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 ஈமானோட சம்மந்தப்பட்ட ஒரு பகுதியோடு சம்மந்தப்பட்டிருக்குது. அதாவது அந்த சஹாபாக்கள் எப்படி என்ன செய்கிறாங்கன்னா, யத்தீமான பெண்களை அவங்க பராமரிக்கிற நேரம் அந்த பிள்ளைய திருமணம் முடிக்கிறதுக்கு ஆசை வருது. ஆசை வரண்டா, அழகாக இருக்கிறாங்க, அவங்களோட பொருள் பணம் எல்லாம் இவங்களோட கையில் இருக்குது, இப்போ கல்யாணம் முடிச்சு கொண்டா அது சரியாக மகரை கொடுக்க தேவையில்லை, பொருளாதாரம் எல்லாம் எங்களோட கையில் இருக்குது, அது நான் பாவிச்சிருமென்ற இப்படியான பயம் இருக்கிறதால இப்படி நீங்கள் பயந்தீங்கன்னா அந்த யத்தீம்களை கைவிட்டுருங்கோ, அவங்கள முடிக்க போக வேணாம், அவங்க முடிக்கிறது அவசியமே இல்லை. அவங்க இல்லாத மற்ற பெண்களை நீங்கள் தாராளமாக ரெண்டா மூண்டா நாலாக சரி முடிச்சு கொள்ளுங்கோ, அதில் பிரச்சனை இல்லை. அதை சொல்லிட்டு அப்படியே குர்ஆன் முடிக்காமல் அப்படித்தான் நீங்கள் பலதாரம் பல பெண்களை திருமணம் முடிச்சிங்கன்னு சொன்னால் அவங்களுக்கிடையில் நீதமாக நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றதை வலியுறுத்தக்கூடிய விஷயம்தான் இந்த விஷயம். இந்த ஆயத்திறங்குற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த ஆயத்திறங்குற காலம் அப்படின்னு சொன்னால் புகாரி, முஸ்லீம், இமாம் நசாய், பைஹகி போன்ற கிரந்தங்கள் பார்க்கலாம். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. அவங்களோட சகோதரி சகோதரியுடைய மகன் உருவத்து உருவத்து இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க வந்து இந்த ஆயத்துடைய விஷயம் என்ன? அந்த அப்போ தான் சொன்னாங்க ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, இப்படித்தானப்பா, ஒரு யத்தீமான ஒரு பெண் அவருடைய அவருடைய பொறுப்பு பொறுப்பான ஆளுக்கு கீழாக இருந்து கொண்டிருப்பாங்க. இவர் அவங்க அந்த பெண்ணுடைய பொருளாதாரத்தை சம்மந்தப்பட்டிருப்பார், தொடர்பட்டிருப்பார். அந்த பிள்ளையும் இவருக்கு விருப்பமாக இருக்கும், அழகாக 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 பார்த்தோ பணத்தை பார்த்து இதெல்லாம் விரு விரும்பியிருப்பார். ஆனால் திருமணம் முடிக்கிற நேரத்தில் இந்த மகர் கொடுக்கல் வாங்கல் இதுகள் எல்லாத்தையும் மற்ற பெண்களை முடிக்கக்குள்ள எப்படி கவனமாக நடந்து கொள்வாங்களோ இப்படி நடந்து கொள்ள மாட்டாங்க. இப்படியான ஒரு பயம் அவங்ககிட்ட இருந்து இருக்குது. இருந்தால் இப்படியான பயம் இருந்தால் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கோ, அப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு விருப்பமான மற்ற பெண்களை மூன்று நாலுன்னு சொல்லி முடிச்சு கொள்ளலாம் என்ற விஷயம்தான் இந்த வசனத்தை சொல்லப்பட்டிருக்குது என்ற விஷயத்தை ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க விளங்கப்படுத்துகிறார்கள். அதே போல் இதுலேயும் அதாவது பலதாரம் ஒன்று வரக்குள்ள அந்த பல பெண்களுக்கிடையிலேயும் நீதியாக நியாயமாக நடந்து கொள்ள மாட்டோம் என்ற பயம் இருந்தால் அதை அவங்க தவிர்ந்து கொண்டு ஒரே ஒரு பெண்ணைத்தான் அவங்க திருமணம் செய்ய வேண்டும். அநியாயம் செய்து விடுவேன் என்ற பயம் அவருக்கு இருந்தால் அவர் வந்து ஒன்றைத்தான் முடிக்க வேண்டும். ரெண்டாவதுக்கு போகிறது அவருக்கு ஹராம் என்ற நிலை கூட அவருக்கு வந்துவிடும். எனவே இந்த ஆயத்து பேசக்கூடிய தலைப்பு முதலாவது யத்தீமான பெண்களை விட்டுட்டு மற்ற பெண்களை தான் நீங்கள் ரெண்டு மூணு ஆண்டு முடிங்கோன்னு அதை சொல்கிறது. அதே நேரம் இந்த பெண்ணை வந்து யத்தீமான பெண்ணுக்கு சரியாக நீதியாக நியாயமாக அல்லாஹ் பயந்து அந்த சொத்துக்களை கொடுத்து மகரை கொடுத்து கண்ணியமாக மற்ற பெண்களை முடி முடிக்கிற மாதிரி நான் முடிப்பேன் என்ற உறுதி ஒருத்தருக்கு இருந்தால் அவருக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம்.
அடுத்ததாக இதே வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு சொல் ஒன்று தான் ஃபன்கிஹு, திருமணம் செய்து கொள்ளுங்கள். இதுக்கு சொல்கிற ஏவல் வினை, ஃபன்கிஹுண்டா ஏவல், திருமணம் செய்து கொள்ளுங்கள். அப்போ ஏவல் வினை வந்து பல வகைப்படும். அதில் ஒன்று அல் அம்ரு லில் வுஜூப் என்று சொல்லுவோம். அந்த ஏவல் வந்தால் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்னும் ஒன்று இருக்குது அல் அம்ரு லில் வுஜூப். அந்த ஏவல் வந்தால் ஏவலுக்கு சில அந்த இடத்துல கருத்து எப்படி வரும்டா செய்து கொள்ளலாம் என்ற கருத்து வரும். இப்போ இந்த இடத்துல பல பெண்களை நீங்கள் கல்யாணம் கண்டிப்பாக முடிச்சு ஆக வேண்டும் என்ற கருத்தில் கல்யாணம் முடிச்சு கொள்ளலாம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்குள்ள வகுலு வஷ்ரபு, உண்ணுங்கள் பருகுங்கள் என்ற ஏவலை சொல்லக்குள்ள உண்ணி உண்டுதானாக வேண்டும், குடிச்சுத்தானாக வேண்டும். வாஜிப் என்ற அல்ல வாஜிப் என்ற கருத்தில் அங்கே இல்லை. எப்படி சாப்பிட்டு கொள்ளலாம், வீண் விரயம் இல்லாமல் சாப்பிட்டு கொள்ளலாம், குடிச்சு கொள்ளலாம்னு தான் சொல்கிறானோ, இதே போல தான் திருமணத்துலேயும் வந்து நீங்கள் வந்து பல த பலதாரத்தை பல பெண்களை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று தான் அந்த இடத்துல கருத்துப்படும். அடுத்து அநியாயத்தில் இருந்த ஒருவரை தப்பி தன்னை பாதுகாத்து பாவத்திலிருந்து விலக்கி வைக்கிறது ஆக லேசான வழி ஒன்று, ஒரு பெண்ணை முடிக்க வேண்டும், அல்லது அடிமை பெண்கள் இருந்தால் அவங்கள வச்சுக்கொள்ள வேண்டும். அதே நேரம் நீதி நியாயம்னு சொன்னோம். இஸ்லாம் சொல்லுது நீங்கள் பல பெண்களுக்கு இடையில நீதியாக நடக்க ஏழுமுண்டா தான் அந்த அந்த விஷயத்துக்கு வரணும். நீதி என்றா என்ன? அது வந்து ரெண்டு வகை. ஒன்று இரவு தரித்தல், இரவை பங்கு வைக்கும். நாலு பெண்களாக இருந்தால் அந்த இரவை நான்கு பேருக்கு ஒவ்வொரு இரவாக கொடுக்குற முறை இருக்குது. அது இன்ஷா அல்லாஹ் பிறகு அடுத்த பாடங்களில் வரும். இரவை சரியாக பங்கு வைக்க வேண்டும். அடுத்ததாக செலவனம் இருக்குது, அந்த வாழ்க்கை செலவு, அது சாப்பாடு, குடிப்பு, உடுப்பு, அதே நேரத்தில் உறைவிடம், தங்குற இடம், இந்த ஏற்பாடு அவர்கிட்ட சரியாக நீதி நியாயம் நடந்து கொள்ள நடக்க ஏழுமா இருக்கணும். நாலு பெண்கள் இருந்தால் நாலு பேருக்கும் இரவை சரியாக கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் வாழ்க்கை செலவு, சாப்பாடு விஷயத்தை சரியாக செய்ய வேண்டும், உட உடுப்பு விஷயங்கள் சரியாக கவனிக்க வேண்டும், தங்குற இடத்த சரியான ஏற்பாடு செய்ய வேண்டும். இது ஏழும் என்றிருந்தால் அவருக்குத்தான் இந்த இதுக்குரிய அனுமதி இருக்கிறது. அடுத்ததாக இரண்டாவது வகை நாங்கள் சொன்னோம், அதாவது உள்ளத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம். அதில் நீதி யாருக்கும் செலுத்த இயலாது. அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான், வலன் தஸ்ததீஉ அன் தஅதிலு பைனன் நிசாஇ வலவ் ஹரஸ்தும். சூரத்து நிசாவில் பிறகு அது வரும். நீங்கள் விரும்பினால் கூட பெண்களுக்கிடையில் நீங்கள் நீதியாக நடந்து கொள்ளவே முடியாதுண்டா இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்ல இல்லை. அல்லாஹ் தான் சொல்கிறது, உள்ளத்தால் நீங்கள் நேசிக்கிற பகுதியில் சரியாக நாலு பெண்கள் இருந்தால் நாலு பேரையும் சரிசமமாக நேசிக்க இயலவே இயலாது என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ அதுக்கு யாரும் பொறுப்பில்லை. ஏனெண்டா ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு நிலவரத்தால் ஒவ்வொரு நிலைமைகளால் உள்ளம் வந்து எந்த பக்கம் ஈர்க்கப்படும் என்று யாருக்குமே சொல்ல இயலாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ஹதரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள தான் கூடுதலாக நேசித்தாங்க. சஹாபாக்கள் கேட்பாங்க, யார் சொல்லலாம் ஐயுன் நாஸ் அஹப்பு இலைக், உங்களுக்கு அதிகமாக விருப்பமான ஆட்கள் யாருன்னு கேட்குற கேட்ட நேரத்தை சொன்னாங்க ஆயிஷான்னா சொன்னாங்க. எனக்கு ஆயிஷா தான் நல்லா விருப்பம்னு சொன்னாங்க. அது நீண்ட பகுதி. அப்போ ரச இந்த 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 உள்ளத்தோட சம்மந்தப்பட்ட அன்பை ஆயிஷாக்கு கூடுதலாக கொடுத்ததால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களே துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் அல்லாஹும்ம ஹாதா, யா அல்லாஹ் இது நான் ஃபீமா அம்லிக், ஹாதா கஸ்மி ஃபீமா அம்லிக், நான் எனக்குரியதில் எனக்கு முடியுமானதில் நான் பங்கு வச்ச பங்கீடு. அதே நேரம் வலா துஆ ஃபலா துஆஹித்னி ஃபீமா லா அம்லிக், எனக்கு உரியது இல்லாத அந்த விஷயத்தில் நீ என்ன குற்றம் பிடிச்சு விடாதே. அதாவது உள்ளம் சாயிற விஷயத்தில் நான் இங்கே தான் சாஞ்சிருக்கிறேன், என்னை குற்றம் பிடிக்காதே, என்ற இது வந்து எந்த கட்டுப்பாட்டில் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே துவா செய்திருக்கிறார்கள். எனவே ஒருவர் வந்து பெண்களுக்கிடையில் நீதி நியாயமாக நீதியாக சரியாக நடந்து கொள்ள மாட்டேன் என்ற பயம் இருந்தால் அவர் ஒன்றுக்கு மேலே போகிறது ஹராமுட நிலைக்கு வந்துடுவார். நீதி நியாயம்னு சொல்லக்குள்ள முன்னா சொன்ன விஷயங்கள் தான் அவர் சரியாக செய்ய வேண்டும். அன்பு அது வந்து தவிர்க்க இயலாத விஷயம், அதை ஒன்றும் செய்ய இயலாது. அடுத்ததாக இந்த ஆயத்துடைய நோக்கம் என்னன்னு சொன்னால் தடுக்கிறான் அல்லாஹ் தாலா. அதாவது யத்தீமான பெண்கள் நிக்கா செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கிறது. இதுக்கு தான் தடுக்க இந்த அநியாயம் இழைத்து விடுவிகின்ற நிலை இருந்தால் தான், இல்லை சரியாக நடந்து கொள்வேன் நினைச்சால் அவர் ஒரு நாளும் யத்தீமான பிள்ளைகளை கல்யாணம் முடிக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால் பலதாரம் சம்பந்தமான விஷயத்தில் நான்கு மூன்று ரெண்டு ஒன்று இந்த எண்ணிக்கை தான் அந்த இடத்துல வரணுமே தவிர அதை வந்து இப்போ வந்து இந்த ஆயத்தில் வந்து நாலு கல்யாணம் முடிச்சு கொள்ளலாம் என்று இருக்குது. நாங்கள் வழங்கப்படுத்தின முன்னால் நாலு மூன்று ரெண்டு ஒன்று. அதே நேரத்தில் நான்குக்கு மேலால் ஒரே ஆள் ஒரே நேரத்தில் நாலு அஞ்சுக்கு மேற்பட்ட நாலுக்கு மேற்பட்ட பெண்களை ஒரு நாளும் திருமணம் செய்ய இயலாது. இஸ்லாத்தை எந்த வகையிலும் எனக்கு ஆதாரம் இல்லை. அதாவது சஹாபாக்கள் கூட எங்கேயுமே அப்படி நடந்தோம். அதாவது இந்த கூட்டல் வாய்ப்பாடு மாதிரி ரெண்டும் மூன்றும் அஞ்சு, அஞ்சும் நாலும் ஒன்பதுண்டு ஒன்பது கல்யாணம் ரசூலுல்லாஹி முடிச்சாங்கன்னு சொல்ல சொல்ல இயலாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரே நேரத்தில் ஒன்பது வச்சிருந்த தலைப்பு வேறு, அதுக்குரிய காரணங்கள் பின்னால் வரும். ச ஷரியத்தில் வந்து நான்கு தான் கல்யாணம் வச்சு கொள்ளலாம், நாலுக்கு மேலே திருமணம் முடிக்க இயலவே இயலாது. சஹாபாக்கள் எந்த இடத்துலையுமே நாலுக்கு மேலே ஒரு சஹாபி கூட அப்படி முடித்து ஒரே நேரத்தில் வச்சு கொண்டிருந்ததாக வரலாற்றில் இல்லை, யாருமே அப்படி செய்ய இல்லை. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவனோட முஅத்தாவில் நசாய் தாருகுத்னி போன்றவங்க தங்களுக்கு சுனனில் பதிவு செஞ்சுக்கிறாங்க. அதாவது கைலான் இப்னு உமையா அஸ்-சகஃபி என்றவர் இஸ்லாத்துக்கு வந்தார்.
அவர் இஸ்லாத்துக்கு வார நேரத்தில் பத்து பெண்களை திருமணம் முடிச்சு கொண்டு பத்து பொம்பளையோட வந்தார் இஸ்லாத்துக்கு. ஆனால் வந்த உடனே இஸ்லாத்துக்கு வந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இஹ்தர் மின்ஹுன்ன அர்பஅன் வஃபாரிக் சாயிரஹுன்ன. இந்த பெண்களில் நான்கு பேரை மாத்திரம் வச்சுக்கொள்ளுங்கோ, மற்ற எல்லாரிடமிருந்தும் நீங்கள் பிரிந்து விட வேண்டும், எல்லாரையும் விட்டுறணும், நாலு பேர் தான் நீங்கள் வைக்க வச்சுக்கொள்ளலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். சஹாபாக்களும் அவ்வாறு தான் வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே இந்த முறைப்படி தான் இந்த பலதாரம் அமைய வேண்டும்.